நாட்டை காப்போம் கூட்டமைப்பின் சார்பில் இந்திய அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை இங்கே எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிற இந்த மாநாட்டினுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் ராசன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கின்ற நம்முடைய மேதகு பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்களே, மேதகு ஆயர் தாமஸ் பால்சாமி அவர்களே, வழக்கறிஞர் பிஸ்மில்லா கான் அவர்களே, அருட்சகோதரி மரியப்ளோமி அவர்களே, இங்கே கருத்துரையாற்ற வருகை இருந்திருக்கின்ற நம்முடைய பேரன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமைக்குரிய தோழர்கள் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, அப்துல் சமத் அவர்களே, பூமிநாதன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற பெருமரியாதைக்குரிய கிருஷ்ணசாமி அவர்களே, நாகை திருவள்ளுவன் அவர்களே, தோழர் ஜக்கையன் அவர்களே, நம்முடைய அன்பிற்குரிய தோழர் சி மகேந்திரன் அவர்களே, வழக்கறிஞர் அன்பிற்குரிய தோழர் ஹென்றி திபென் அவர்களே, பேராசிரியர் அருணன் அவர்களே, அன்பு தோழர் சுப உதயகுமார் அவர்களே, மீதா பாண்டியன் அவர்களே, வழக்கறிஞர் ஜான் வின்சன் அவர்களே, இந்த நிகழ்வை நிறைவு செய்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய பேராசிரியர் யோகேந்திர யாதவ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே திரளாக கூடியிருக்கின்ற தோழர்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் என் அன்புசால் வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நாட்டை காப்போம் கூட்டமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடத்துவதற்காக மிகச்சிறந்த கலைப்பயணத்தை மாநிலம் முழுவதும் ஆறு மையங்களிலே இருந்து பல மையங்களிலே இருந்து நடத்தி அதனுடைய நிறைவு நிகழ்வாக இந்த நிகழ்வை அமைத்திருக்கிறது. அரசியல் இந்திய அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடத்துவதற்கு மதுரையை தேர்வு செய்ததற்காக இந்த கூட்டமைப்பிற்கு நான் முதலிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க, பாசிச அரசியலுக்கு எதிராக இந்தியாவே ஓங்கி முழங்க வேண்டும், அதில் தலையாய முதல் குரல் மதுரையின் குரலாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற அரசியல் பேராசைக்காரர்கள் நிறைய இருக்கிற மதுரை. அது நம்ம ராஜன்ல ஆரம்பித்து அருமையண்ணன் ஹென்றி டிபென்ல இருந்து தோழர் அருணனில் ஆரம்பித்து இந்த வரிசையே இவ்வளவு பெரிய ஜனநாயகத்திற்கான குரலை எல்லா தளங்களிலும் எல்லா அமைப்புகளிலும் வலிமையாக எதிரொலிக்கிற ஆளுமைகள் நிறைந்தது மதுரையின் இன்னொரு பெருமை என்று நான் நினைக்கின்றேன்.
எனவே இந்த மாநாட்டை இங்கே நடத்துவதற்கு தேர்வு செய்தமைக்காக நான் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து நம்முடைய பெருமரியாதைக்குரிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் மிகச் சிறப்பாக இங்கே துவக்கி வைத்தார்கள். அவர் துவக்கிற பொழுது மிக அழகாக சொன்னார்கள், ஜனநாயகத்திற்கும் பெரும்பான்மைவாதத்திற்கும் என்ன எவ்வளவு சிறிய வேறுபாடு தான் இருக்கிறது. இந்தியாவில் இன்றைக்கு இருப்பது நடப்பது ஜனநாயகமா பெரும்பான்மைவாதமா என்பதை பற்றி மிக அழகான தெளிவான சிந்தனையை இங்கே முன்வைத்தார்கள். பெரும்பான்மைவாதத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்களாக இந்தியர்கள் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சியை நோக்கி கேள்வி கேட்கிற எல்லா எதிர்க்கட்சி உறுப்பினர்களையும் எதால் தாக்குதல் தொடுக்கிறார்கள் என்றால் பெரும்பான்மைவாதம் என்ற சித்தாந்தத்தில் இருந்துதான் தாக்குதல் தொடுக்கப்படுகிறார்கள். நாடாளுமன்றத்தில் இந்த நாலரை ஆண்டுகளில் மிக அதிகமாக தேச துரோகி பட்டங்களை சூடியவர்கள் நாங்கள் எல்லோரும், எதிர்க்கட்சியில் இருக்கிற நாங்கள் எல்லோரும். ஏறக்குறைய ஒரு கணக்கு ஒரு நாள் கணக்கு போட்டு பார்த்தோம், குறைஞ்சது எங்களை எல்லாம் தேச துரோகிகள் என்று நாற்பது முறை சொல்லியிருக்கிறார்கள் இதுவரை. எனவே வந்து இந்தியாவில் தேசத்தை காக்கிற போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லோரையும் பிரிட்டிஷ்காரன் எப்படி தேச துரோகி என்றானோ அதே போல இன்றைக்கு தேசத்தை பாதுகாக்கிற நம்ம எல்லோரும் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற பாசிஸ்டுகள் தேச துரோகிகள் என்று தான் சொல்லுவார்கள். எனவே அவர்களிடம் நல்ல பேர் வாங்குறதுக்காக நாங்கள் அங்கே போகலை, எங்களை நீங்கள் அனுப்பவில்லை அல்லது தமிழக மக்கள் அனுப்பவில்லை. நண்பர்களே, இந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் பேசுகிற இந்த நேரத்தில் ஒரு சிறிய பகுதியாக மட்டும், இதற்கு முன்பு பத்தாண்டுகளுக்கு முன்பும் இந்த தேசத்தில் மத மோதல்கள் நிகழ்ந்திருக்கிறது, பெண்களின் மீதான தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது, ஜனநாயகத்துக்கு எதிரான தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அன்றைக்கு நிகழ்ந்ததற்கும் இன்றைக்கும் இருப்பதற்கான வேறுபாட்டை அறிகிற பொழுதுதான் நாம் எங்கே நிற்கிறோம் என்பது நமக்கு தெரியும். இதற்கு முன்பும் பெண்களின் மீதான தாக்குதலை நிகழ்த்தியவர்கள் நிகழ்த்திய சம்பவங்கள் எண்ணற்ற சம்பவங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த தாக்குதலை நிகழ்த்திய நிகழ்த்திவிட்டு கையில் தேசிய கொடியோடு ஊர்வலம் போகிற காட்சியை இந்த நாடு முதல் முறையாக பார்க்கிறது. இதற்கு முன்பு கொலை செய்த ஒரு கொலையாளி இந்தியாவில் என்ன செய்வான்? ஒன்று தப்பித்து ஓடுவான், இல்லை என்றால் சரணடைவான். ஆனால் இப்பொழுது ஒரு கொலையாளி ரயிலிலே போய் சுட்டு கொன்றுவிட்டு மோடிக்கு வாக்களியுங்கள், யோகிக்கு வாக்களியுங்கள் என்று ஓட்டு கேட்கிறான்.
இதுதான் இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம். நான் கூட மறுநாள் பிரதமர் என்னை இப்படி அசிங்கப்படுத்தி விட்டாயே என்று பதறுவாரோ என்று நினைத்தேன். பேச்சு மூச்சு இல்லை. இந்தியா முழுக்க அந்த வீடியோ ஓடிக்கொண்டிருக்கிறது. சுட்டு கொன்றுவிட்டு மோடிக்கு வாக்களியுங்கள், யோகிக்கு வாக்களியுங்கள் என்று பேசுகிற அந்த வீடியோ காணொளி இந்தியா முழுக்க பரவலாகி இருக்கிறது. ஆனால் அவருடைய கட்சியின் சார்பிலோ அல்லது அவரோ வாய் திறக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் விரும்புகிற அரசியல் இதுதான். வெறுப்பு தான் இவர்களின் அடிப்படை. நாடாளுமன்றத்தின் கடைசி நாள், இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்றத்தின் கடைசி நாள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். புதிய நாடாளுமன்றத்தில் ஒரு வீட்டை கட்டி வேலை அந்த அந்த வீட்டினுடைய துவக்க முதல் நாள் எவ்வளவு மங்களகரமாக, எவ்வளவு சிறப்பாக, எவ்வளவு அழகாக இருக்க வேண்டும் என்று நினைப்போம். அவர்கள் அப்படி நடத்தி காட்டினார்கள். எப்படி நடத்தி காட்டினார்கள் என்று உங்களுக்கு தெரியும். சந்திராயனை பற்றி விவாதம். சந்திராயன் த்ரீ ராக்கெட் நிலவுக்கு போய் இறங்கிய அந்த வெற்றி பயணத்தை பாராட்டுகிற விவாதம், வெற்றி பயணத்தை பற்றிய விவாதம். பேசிய ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் எல்லோரும் வேதங்களையும் புராணங்களையுமே மட்டுமே பேசினார்கள். சந்திராயனுக்கும் வேத புராணத்துக்கும் என்ன சம்பந்தம்? நாங்களாம் எந்திரிச்சு கேட்டோம். ஒருத்தர் எந்திரிச்சு ஸோ ஆளுங்கட்சி உறுப்பினர் சொன்னார், பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே ஒரு ராக்கெட்டை நாங்கள் விட்டுருக்கிறோம், அதுக்கான ஆதாரம் தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் இருக்குது அப்படின்னாரு. நான் எந்திரிச்சேன், நாங்கள்லாம் இங்கே தான்டா இருக்கிறோம், நீ பாட்டுக்கு பேசி இருக்கிற. அவர் நினைச்சிட்டார், பழைய விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்குன்னா நம்ம பெருமையோடு அதை ஏற்றுக்கொள்வோம் என்று நினைத்து விட்டார். நான் எந்திரிச்சு ஒரே கேள்விதான் அவர்கிட்ட கேட்டேன், பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு ஏடு இருக்குமா முதல்ல? இந்த கேள்வியை கேட்டையா, இந்த கேள்வியை எழுப்புனாலே நீ அறிவியலின் பக்கம் வந்துட்டேன்னு அர்த்தம், சந்திராயன் பக்கம் வந்துட்டேன்னு அர்த்தம், இந்தியா கூட்டணியின் பக்கம் வந்துட்டேன்னு அர்த்தம். இதை கேட்காம எங்க மடத்தலைவர் சொன்னாரு அல்லது எங்க தலைவர் சொன்னார் என்று எதையும் கேள்வியே கேட்காமல் ஏற்றுக்கொண்டால் நீ அந்த பக்கம் இருக்கிறேன்னு அர்த்தம். உனக்கு எதிராகத்தான் இந்தியாவில் விஞ்ஞானம் வளர்ந்தது, அறிவியல் வளர்ந்தது, சந்திராயன் ராக்கெட் மேலே வளர்ந்தது என்று சொன்னோம். நண்பர்களே, அந்த விவாதத்தில் பேசுகிறார் ரமேஷ் பிதுரி என்ற பிஜேபியினுடைய எம்பி. எதிரிலே அந்த அந்த விவாதம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இரவு பதினோரு மணி, எதிர்கட்சியில் ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து பதினைந்து எம்பிக்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறோம். எழுந்து எந்த சம்பந்தமும் இல்லாமல் டேனிஷ் அலி என்று சொல்லப்படுகிற உத்தரப்பிரதேசத்து எம்பியை பார்த்து அவர் பேசுகிறார். அவ்வளவு மோசமான வார்த்தைகள், வன்மம் கக்குகிற வார்த்தைகள், சிறுபான்மையினரை குறிவைத்து அவ்வளவு மோசமாக பேச பேச என்னன்னா, அவர் வந்து முதல்ல வந்து பாகிஸ்தான் கைக்கூலி ஆன்டி நேஷன் வார்த்தையை மட்டும் சொன்னார். அது மட்டும் மொழிபெயர்க்கப்பட்டது. மொழி டேனிஷ் அலிக்கு பக்கத்தில் நான் தான் உட்காந்துருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சேரில் உட்காந்துருக்கிறோம். இந்த பக்கம் வந்து தமிழ்நாட்டினுடைய முக்கியமான எம்பிக்கள் மரியாதைக்குரிய கனிமொழி கருணாநிதி அவர்கள், அதே போல் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், இன்னும் ஒரு நாலைந்து எம்பிக்கள் கதிரானந்த் அவர்கள் எல்லாம் உட்காந்துருக்கிறோம். அவர் எழுந்து பேசின உடனேவும் பாகிஸ்தான் கைக்கூலி தேச துரோகின்னு டேனிஷ் அலி எந்திரிச்சு சத்தம் போடுறாரு. நாங்களும் நீ எப்படி அப்படி சொல்றேன்னு சத்தம் போடுறோம். அதற்கு பிறகு அவர் பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவ்வளவு மோசமாக பேசினார். எங்க இது எங்களுக்கு வந்து இதை எதையும் மொழிபெயர்க்கலை, அவர் பேசிய எதையும் மொழிபெயர்க்கலை. எனவே என்ன நடக்குதுன்னு தெரியல. அவர் ஹிந்தியில் பேசுறாரு. அவர் பேச பேச டேனிஷ் அலியினுடைய உடல், நான் தான் அவர் பக்கத்தில் இருக்கிறேன், அப்படியே கொந்தளிக்குது, முகம்லாம் சவக்குது. இது எதுக்கு இவ்வளவு கொஞ்சம் எனக்கு உண்மையில பயந்துட்டேன் நான். ஆனால் வந்து கொஞ்சம் கூல் டவுன் ஆகுங்கன்னு சொல்லிக்கிட்டே இவரை சமாதானப்படுத்திக்கிட்டே அவரை சத்தம் போட்டுக்கிறோம். இது இரவு பதினொன்று பதினொன்னே முக்காலுக்கு நிகழ்ந்தது. மறுநாள் பத்திரிகையில் பார்க்கிற பொழுதுதான் அவர் பேசிய வார்த்தைகள் எவ்வளவு மோசமான வார்த்தைகள். அவர் பேச பேச ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் அவர் பக்கத்தில் உட்கார்ந்து ரசிச்சு கைதட்டுறாங்க. அவர் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அவையில் முன்வரிசையில் இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் உட்கார்ந்திருக்கிறார். அவர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நாங்கெல்லாம் எழுந்து சத்தம் போடுறோம். எத்தனை பேர்? வெறும் பதினாலு பேர். நண்பர்களே, இந்தியாவில் ஜனநாயகத்துக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அரசியல் சட்டத்திற்கும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட ஆளுங்கட்சியால் ஏற்படுத்துகிற பாதிப்புக்கு எதிராக சமரசம் இல்லாமல் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுப்பவர்களாக தமிழகத்தினுடைய எம்பிக்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு அன்றைய நிகழ்வு ஒரு சான்று. டேனிஷ் அலி எங்க கட்சிக்காரர் இல்லை, தமிழ்நாட்டுக்காரர் இல்லை, உத்தரப்பிரதேசத்து எம்பி. ஆனால் அவர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் அல்ல, அது இந்திய அரசியல் சாசனத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் என்று சிங்கம் போல அந்த இடத்திலே கர்ஜித்து போராடினோம். எங்களை சமாதானப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் வந்து ஒரு அமைச்சரை சமாதானப்படுத்த அமர்த்துட்டாரு. இது வெளியில டிவியில் வரல. அனுராக் தாக்கூர் அவர், ஆனால் இதை பிரச்சனையை பெருசாக்க வேணாம்னு அவரை அங்கிருந்து அனுப்புறாங்க. அவர் எப்படின்னா இந்த பிதுரி மாதிரி பத்து மடங்கு பத்து மடங்கு பத்து இன்ட்டு பிரு பிதுரியை பத்து மடங்கு ஆக்குனா அவ்வளோ மோசமானவர். சமாதானப்படுத்த வர்றாராம். வந்தோடனே ஒரு நல்ல ஒரு நாலு வார்த்தை கேட்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அன்னைக்கு கேட்ட மேடையில் வச்சு, ஏன்னா மைக்கு கிடையாதுல்ல. வந்தாலும் அதே வேகத்தோடு அப்படியே திரும்பி போனார். நண்பர்களே, இது முதல் பாராளுமன்ற புதிய பாராளுமன்றத்தில் முதன் முதலில் நடக்கிற விவாதத்தில் வெறுப்பையும் வக்கரத்தையும் எப்படி கக்குவது என்பதனுடைய உரை. அடுத்த நாள் என்ன நடந்தது தெரியுமா? நான் அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன்.
இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல்லோரும் கடிதம் கொடுத்துட்டோம். அன்றைக்கு அவையிலே இருந்த மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய க கனிமொழி கருணாநிதி அவர்கள், அதே போல டேனிஷ் அலி அவர், நான் உள்ளிட்ட எல்லோரும் ஜனாதிபதியிடம், இது சபாநாயகரிடம் கடிதம் கொடுத்தோம். அவையின் மரபை மீறி எப்படி நடந்து கொண்டார், வெறுப்பை எப்படி இவ்வளவு மோசமாக பேசினார்னு. ஒன்று சபாநாயகர் நடவடிக்கை எடுக்கணும், அல்லது அந்த கட்சியின் தலைவர் நடவடிக்கை எடுக்கணும். மோடி நடவடிக்கை எடுத்தார், மறுநாள் நடவடிக்கை எடுத்தார், சபாநாயகர் எடுக்கல. மோடி எப்படி நடவடிக்கை எடுப்பார்ன்றதுக்கு ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். டெல்லியினுடைய சட்டமன்ற தேர்தல் நடந்த பொழுது இந்த அனுராக் தாக்கூர் கோலி மாரோ என்று சொன்னார். சுட்டுக் கொல்லுவோம் சிறுபான்மையினரை, எங்கள் எதிரிகளை சுட்டுக் கொல்லுவோம் என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் மறுநாள் பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் நாடாளுமன்றத்தில் அதே அனுராக் தாக்கூர் நின்ன பொழுது எழுந்து நாங்கள் எல்லோரும் போய் அனுராக் தாக்கூர் முன்னாடி நெஞ்ச நிறுத்தி சுட்டுக் கொல்லுவோம்னு சொன்னையில உங்களை எதுக்குறோம், முடிஞ்சா சுர்ரா பார்ப்போம் என்று போய் நின்று போயிடாருங்க. ஒரு ஒரு அமைச்சர் எதிரிகளை, எதிர்கட்சிக்காரர்களை, சிறுபான்மையினரை சுட்டுக் கொள்ளுவோம் என்று பேசுகிறாரே, நடவடிக்கை எடுக்க மாட்டீர்களா என்று பிரதமரை கேட்டவுடன் உடனடியாக பிரதமர் நடவடிக்கை எடுத்தார். மறுநாள் நடவடிக்கை எடுத்தார். என்ன நடவடிக்கை எடுத்தார்னா, அதுவரை இணை அமைச்சராக இருந்த அனுராக் தாக்கூரை அதற்கு பிறகு கேபினெட் அமைச்சராக மாற்றினார். அதான் மோடி, மிக தெளிவான அரசியல். அதுவரை அனுராக் தாக்கூர் நிதித்துறையின் இணை அமைச்சர், கோடிமாரா என்று பேசிய பிறகு அவர் கேபினெட் அமைச்சர், விளையாட்டுத்துறையினுடைய கேபினெட் அமைச்சர். அதேதான் இப்பொழுது ரமேஷ் பிதுரிக்கும். இவ்வளவு மோசமாக பேசுகிறாரே ரமேஷ் ரமேஷ் பிதுரி என்று எல்லோரும் கர்ஜித்தால் அடுத்த நாள் பாஜக அவருக்கு ஒரு மகுடம் சூட்டுகிறது. இவ்வளவு சிறப்பாக பேசுகிற நீ நாடாளுமன்றத்தில் மட்டும் இருந்தால் பத்தாது, ராஜஸ்தான் மாநிலத்துக்கு போய் சட்டமன்ற தேர்வு தேர்தலுக்கு பாஜகவின் பொறுப்பாளராக உன்னை நியமிக்கிறோம் என்று அனுப்புகிறார். நண்பர்களே, இந்த தேசத்தை சகோதரத்துவத்தால், சமத்துவத்தால், ஜனநாயக சிந்தனையால் கட்டமைத்து வைத்திருப்பது அரசியல் சாசனம். அவர்களால் நெருங்க முடியாத, நொறுக்க முடியாத கோட்டையாக இருக்கிற அரசியல் சாசனம், அவற்றை பாதுகாக்கிற கோடிக்கணக்கான மக்கள், சிந்தனையாளர்கள், தொழிலாளிகள், உழைப்பாளிகள், இவர்கள்தான் பாஜகவின் முதல் எதிரிகளாக இருக்கிறார்கள். எனவே அவர்களை குறிவைத்து மிக பெரும் போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், இந்த போர் அவர்களுக்கும் நமக்குமான போர் அல்ல. அரசியல் சாசனத்துக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக அவர்கள் நடத்துகிற போர். அவர்களை வீழ்த்துவது நமக்கு பெரிய காரியம் அல்ல. இந்தியாவினுடைய அரசியல் சாசனம் என்ற அந்த மகத்தான கேடயத்தின் ஆயுதத்தை கொண்டு பாசிசத்தை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம் என்று சொல்லி இந்த கலை பயணத்தில் பங்கேற்ற எல்லா தோழர்களுக்கும் கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.